பழைய சோறும் கலைவாணரும் படித்ததில் பிடித்தது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் நகைச்சுவையில் வல்லவர். அவரது நகைச்சுவை சிரிக்கவும் வைக்கும், சிந்திக்கவும் வைக்கும். ஒரு முறை வீட்டில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாராம். அவர் சாப்பிட்டது பழைய சாதம் தண்ணீருடன். அப்போது ஒரு நண்பர் வந்தவர் கலைவாணரை பார்த்து, என்ன இப்படி பழைய சோற்றை சாப்பிடுகிறீர்கள், உங்கள் தகுதிக்கு பலகாரம் சாப்பிடக்கூடாதா என்று கேட்டார். வந்த நண்பரை உட்காரச் சொன்ன கலைவாணர் வேலையாளை அழைத்து ஹோட்டலில் போய் பழைய சோறு வாங்கி வர சொன்னாராம். சிறிது நேரத்தில் திரும்பி வந்த வேலையாள், ஐயா எங்கு கேட்டும் பழைய சாதம் கிடைக்கவில்லை, மாறாக இட்லி தோசை பொங்கல் இவைகளே உள்ளது என சொன்னாராம். உடனே என்எஸ்கே ம் உடனே என்எஸ்கே வந்த நண்பரிடம், எல்லா ஹோட்டலில் கிடைக்கும், ஆனால் பழைய சோறு கிடைக்காது என்று சொன்னார். திரு எம்ஜிஆர் என்எஸ்கே நடித்த மதுரை வீரன் படத்தில் ஒரு காட்சி. திரு என்எஸ்கே அவர்களும் மனைவி டி ஏ மதுரம் அவர்களும் பழைய சோற்றை நீருடன் சாப்பிட்டு கொண்டிருப்பார். சாப்பிட்டு முடித்தவுடன் என்எஸ் கிருஷ்ணன் சொல்வார், ஆஹா என்ன ருசி, இதை தான் தேவாமிர்தம்னு சொல்லி இருப்பாங்களோ என பழைய சோற்றின் மகிமையை சொல்லுவார்.